வணக்கம் நண்பர்களே. மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சிறு வயதிலிருந்தே சில இடங்கள் பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் ஏன் என்று யாரும் சொல்லவில்லை. சபரிமலை ஒரு கோவில் மட்டுமல்ல, 1000 ஆண்டுகளாக மனித அறிவை வெளிச்சமிடாமல் வைத்த மர்மங்களின் கோட்டை. அங்கு செல்லும் ஒவ்வொரு பயணமும் ஒரு யாத்திரை இல்லை, ஒரு சோதனை. ஏன் 41 நாள் விரதம்? ஏன் இரண்டாம் பாலினத்துக்கு மட்டும் தடை? ஏன் மக்கள் கங்கையை அல்ல பம்பை ஆற்றை புனிதமாக கருதுகிறார்கள்? அந்த கோவிலின் மேல் ஒரு கேள்வி இன்னொரு சந்தேகத்தை உருவாக்குகிறது. முழு உலகமும் ஒரே நேரத்தில் திரும்பி பார்க்கும் ஒரு நிகழ்வு, மகர ஜோதியை. அது உண்மையில் தெய்வீக அதிசயமா அல்லது மனிதனால் மறைக்கப்பட்ட விஞ்ஞான ரகசியமா? சபரிமலைக்கு மேலே இன்னும் யாரும் பதில் சொல்ல முடியாத ஆழ்ந்த அமைதி இருக்கிறது. அந்த அமைதியில்தான் சக்தி, வரலாறு மற்றும் பயமூட்டும் உண்மைகள் பதுங்கி கிடக்கின்றன. இன்று இந்த பயணம் ஒரு கதையல்ல, இது பதில்கள் தேடும் ஒரு விசாரணை, நம்பிக்கையை சோதிக்கும் ஒரு ஆராய்ச்சி, மறைக்கப்பட்ட வரலாற்றின் கதவுகளை திறக்கும் நேரம். அந்த ஒரு மந்திரம் ஏதோ நம்மை இழுக்கிறது. அது பின்னால் என்ன இருக்கிறது? அதுதான் இன்று நாம் பார்க்க போகிற ரகசிய பாதை. நாம் அறிந்த வரலாறுகள் ஒரு நேரத்தில் கதை போல் இருந்திருக்கலாம். ஆனால் சில கதைகள் அதிகமாக உண்மையை மறைக்க உருவாக்கப்பட்டது. ஐயப்பனை பற்றி பேசும் பொழுது ஒரு பெயர், ஒரு வரி, ஒரு பாதகை நிச்சயம் வரும். சிவா, விஷ்ணு, மோகினியின் புதல்வர். இந்த கதைக்கு முன்பு ஒரு கேள்வி: இரு தெய்வங்களின் இணைவு சக்தியின் முடிவு அல்லது ஒரு பிரபஞ்ச ரகசிய சின்னமா? பழமையான தகடுகள் அவன் உருவம் அல்ல, அவன் சக்தி. அவன் பிறப்பு அல்ல, அவன் திரும்பி வருதல். இது ஒரு சாதாரண பிள்ளையின் பிறப்பு அல்ல, இது தர்ம சாஸ்தா எனப்படும் ஒரு அண்ட சக்தியின் மறுபிறப்பு. ஐயப்பன் பிறந்ததும் அவரை காட்டில் விட்டு சென்றதாக புராணம் சொல்லுகிறது. ஆனால் நீங்கள் யோசித்து பாருங்கள், ஒருவரை பாதுகாக்க அவரை ஆபத்தான அடர்ந்த காட்டில் விட்டு செல்வது சாதாரண முடிவா? அல்ல. அதற்கு பின்னால் ஒரு காரணம். அந்த காடு காப்பாற்றப்பட்ட நிலம். அந்த நிலத்தில் யாரும் பிறக்கவில்லை. ஆனால் பலர் மறுபிறவி பிறக்கப்பட்டார்கள். அங்கு மனிதன் பயணிக்கவில்லை, ஆன்மீகம் நடந்து வந்தது. சபரிமலை இருக்கும் பருவமலை ஒரு நார்மல் ஹில் அல்ல, அது ஒரு எனர்ஜி கிரிட். அங்கு உயிர் தன்னைத்தான் மறுபிரித்து கொள்ளுகிறது.
காலம் சென்றது. அந்த பச்சிளங்குழந்தை விசித்திரமாக வளர்ந்தது. அவர் துயரப்படவில்லை, அவர் பயப்படவில்லை, அவர் தனியாக இல்லை. மிருகங்களும் அவரை தாக்கவில்லை, அவரை பாதுகாத்தன. சிங்கம், புலி, யானை அது ஒரு மனிதரை கவனித்ததா? அல்ல, அவை தங்கள் அரசனை அடையாளம் கண்டன. அவர் வளர்ந்தபொழுது அவரின் கண்களில் ஒரு தீ இருந்தது. அவர் ஒரு குழந்தை அல்ல, அவர் போரின் வடிவம். அவர் சக்தியின் வாரிசு. காலம் அவரை அரச மாளிகைக்கு கொண்டு சென்றது. ஆனால் அந்த மாளிகைக்கு தெரியவில்லை, அந்த சிறுவன் அரசனுக்கு பிறகு வரும் வாரிசல்ல, அவர் சமூகத்தை மாற்ற வருபவர், அவர் ஆன்மீக போர் வீரன். இதுதான் யாரும் கேட்காமல் விட்ட கேள்வி. But why was he sent to earth? ஒரு அதிசய சக்தி பூமிக்கு வருவதற்கு ஒரு காரணம் வேண்டும். அது ஒரு தீமையை அழிப்பதற்காக அல்லது ஒரு உண்மையை மீண்டும் நினைவுபடுத்துவதற்காக. அவர் வந்தார், ஏனெனில் மனிதன் தன்னை மறந்தான். அவன் பிறப்பு ஒரு தெய்வீக சம்பவம் அல்ல, அது ஒரு எச்சரிக்கை. இந்த மந்திரம் சுவாமியே சரணமையப்பா, இந்த மந்திரம் அவர் வேண்டுவதற்கு அல்ல, அவரை நினைவுபடுத்துவதற்கான சாவி. சபரிமலையில் காலடி வைக்கும் முன் ஒவ்வொரு பக்தனுக்கும் ஒரு இடம், ஒரு பார்வை, ஒரு சோதனை. அதுதான் 18 தெய்வீக படிகள். அந்த படிகளை ஏறுவது ஒரு நடை அல்ல, ஒரு அனுபவம். ஆனால் ஒரு கேள்வி: ஏன் 18 படிகள்? ஏன் 17 இல்லை? ஏன் 20 இல்லை? ஏன் 18 மட்டும்? 18 படிகளின் ரகசியத்தை அறிந்தால் மனிதன் பிறவியின் கோலத்தை புரிந்து விடுவான். முதல் 5 படிகள் மனிதனின் 5 உணர்வுகள்: காட்சி, வாசனை, கேள்வி, சுவை, தொடுதல். இந்த 5 படிகள் மனிதன் உலகத்தோடு இணையும் கதவு. ஆனால் இந்த 5 உணர்வுகளே அவனை கட்டிப்பிடிக்கும் சங்கிலி. அந்த முதல் 5 படிகளை ஏறும் பொழுது ஒரு பயணியின் உள்ளே ஒரே ஒரு சத்தம் எழுகிறது: நான் என்னுடைய உணர்ச்சிகளின் அடிமை அல்ல. அடுத்த 8 படிகள் மனிதனின் 8 விருப்பங்கள். இந்த உலகில் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறது இந்த 8 காரணங்களால் தான். ஆசை, கோபம், லோபம், பேராசை, மோகப்பாடு, அகந்தை, பொறாமை, பயம், துயரம். இந்த படிகளை ஏறும் பொழுது மனிதன் ஒரு போர் செய்து கொண்டிருப்பான். அவன் யாரிடமும் போரிட மாட்டான், அவன் தன்னிடம் போராடுவான். கடைசி 5 படிகள் ஆன்ம சக்தியின் கதவு. யமம், நேமம், ஆசனம், பிராணாயாமம், தியானம். அதாவது கடைசி 5 படிகள் மனிதனை மனிதனிலிருந்து மெய்யான நிலைக்கு கொண்டு செல்லுவது. அந்த 18 படிகளின் மேல் ஐயப்பனின் கோபுரம் நிற்கிறது. அது ஒரு கோவில் கதவு அல்ல, அது அறிவுக்கான கதவு. ஒரு மனிதன் அந்த படிகளை ஏறும் பொழுது அவன் செய்யும் பயணம் பம்பாவிலிருந்து சபரிமலைக்கு அல்ல, தன்னை பற்றி அறியாத தன்மையிலிருந்து அறிவின் அமைதிக்கு. அதுதான் பழமையான மரபு சொல்வதோடு 18 படிகள் அது பாதை அல்ல, அது மாற்றம். சுவாமியே சரணமையப்பா, அந்த ஒரு மந்திரம் அந்த படிகளின் ரகசியத்தை பதுக்கி போட்டு காக்கிறது. மகர ஜோதி அதிசயமா அல்ல மறைக்கப்பட்ட உண்மையா? 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ரகசிய சடங்கா? ஒவ்வொரு ஆண்டும் ஒரு நேரம், ஒரு கணம், ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரே திசையில் பார்க்கிறார்கள். அந்த திசையில் அந்த ஒரு ஒளி தெரியும். அதுதான் மகர ஜோதி. ஆனால் அது என்ன? யாராவது உருவாக்குகிறார்களா? அல்ல பிரபஞ்சம் தானா வெளிப்படுத்துகிறது? பழமையான நூல்கள் சொல்லுவது, அந்த ஒளி வானத்தின் பதில். அதை காண்பவர் அந்நேரத்தில் தன் உள்ளத்தை காண்பவர். மகர ஜோதி ஒரு சாதாரண காட்சி அல்ல. அது தமது விரதத்தையும் மன சோதனையையும் கடந்து வந்தவர்கள் மட்டுமே காணும் ஆன்மீக ஒளி. அது ஒரு நட்சத்திரமா? சிலர் சொல்லுவார்கள் அந்த ஒளி சந்திரன் பிளஸ் சூரியன் அலைன்மெண்ட், ஒரு விண்மீன் சீரியஸ். சிலர் அது மனித உருவாக்கப்பட்ட தீ என்று. ஆனால் உண்மை ஒரு விஷயம், அது ஒரு காட்சி அல்ல, அது ஒரு நேரம். அந்த நேரத்தில் காற்று மாறும், பறவைகள் அமைதியாகும், காடு சத்தம் நிறுத்தும், மனித மனதில் ஒரு துளி நடுக்கம். தந்திர சடங்கு கோணத்தில் மகர ஜோதி அக்கினி தத்துவம் உடன் இணைந்த ஒரு ancient ritual. அதன் நோக்கம் மனிதனின் அகந்தையை எரிக்க, அவன் விரத பயணத்தை முடிக்க, அவனுள் உறங்கிக் கொண்டிருக்கும் ஆன்ம சக்தியை எழுப்ப. அதனால் அந்த ஒளி காணும் பொழுது நூற்றுக்கணக்கான கண்களில் ஆனந்த கண்ணீர் சொட்டுகிறது. அது பயம் இல்லை, அது மகிழ்ச்சி இல்லை, அது ஒரு உள்ளம் புரியும் நொடியில் வரும் அறிவின் அதிர்ச்சி. ஐயப்பன் இந்த ஒளியை ஏன் வைத்தார்? ஐயப்பனின் மரபு சொல்லுகிறது, மனிதன் ஈர்க்கப்படும் காட்சி இல்லை, மனிதன் விழித்தெழுவதற்கான குறி. மகர ஜோதியோ ஒரு மந்திரம் போல, அதை காண மலையேற வேண்டும், விரதம் கடைபிடிக்க வேண்டும், உள்ளம் அமைதியாக வேண்டும். அப்படி இல்லாமல் அந்த ஒளி ஒரு சாதாரண தீச்சுடரே. ஆனால் மறைக்கப்பட்ட ஒரு கதை உள்ளது. பழைய வனந்தத்திரிகள் சொன்னார்கள், ஒரு காலத்தில் மகர ஜோதி மலை மூட்டையில் யாரோ அல்ல, ஏதோ எரித்தது. அது மனிதன் அல்ல, அது ஒரு நாக சக்தி. அந்த ஒளியை மக்கள் கண்டபொழுது ஒரு கூர்மையான சத்தம் காற்றில் எழுந்தது. அதன் பெயர் ஐயனாரின் மீடும் கர்ஜனை. அந்த நாளிலிருந்து மகர ஜோதி ஒரு மனிதனின் பார்வை அல்ல, ஒரு தெய்வீக நினைவாகிவிட்டது. அந்த மந்திரம் அந்த ஒளியில் மறைந்திருக்கும் ஆன்மீக ரகசியத்தை பூட்டியிருக்கும் சுவாமி அல்ல.
41 நாள் விரதம் ஒரு நெறியா அல்ல மனிதனின் உள்ளங்கண்ணை திறக்கும் ரகசிய யாகமா? ஒரு மனிதன் சபரிமலை பயணம் தொடங்கும் பொழுது அவன் முதலில் ஒரு முடிவு எடுக்கிறான். அது, நான் 41 நாள் விரதம் கடைபிடிக்கிறேன். ஆனால் ஏன் 41 நாள்? ஏன் 10 நாள் அல்ல? ஏன் 25 நாள் அல்ல? ஏன் ஒரே ஒரு நாள் பூஜை போதும் என்று சொல்லவில்லை? இந்த 41 என்ற எண்ணில் ஒரு மர்மம் இருக்கிறது. மனித மனதின் மாற்றம். பழைய தமிழ் சித்தர்கள் சொல்லுகிறது, மனிதன் தனது பழக்கங்களை மாற்ற குறைந்தது 40 நாள் தேவை. அதாவது 1லிருந்து 10 நாட்கள் உடல் பழகும், 10லிருந்து 25 நாட்கள் மனம் அடங்கும், 25லிருந்து 40 நாட்கள் ஆன்மா விழிக்கும். அதனால்தான் 41 நாள் இது உடம்பிற்கான வெறும் அனுஷ்டானம் இல்லை. இது உடம்பு பிளஸ் மனம் பிளஸ் ஆன்மா என்பதற்கான ரகசிய மேம்பாட்டு பயணம். ஏன் கருப்பு ஆடை? கருப்பு நிறம் ஒரு நிறம் அல்ல, அது அகந்தையை மறைக்கும், அடக்கத்தை கற்றுக் கொடுத்து நான் என்பதை நீக்கும் ஒரு சின்னம். கருப்பு ஆடையில் யாரும் ராஜா இல்லை, யாரும் பிச்சைக்காரனும் இல்லை. அங்கே அனைவரும் ஐயப்பன் சுவாமிதான். அதுதான் சமத்துவத்தின் ரகசிய விதி. ஏன் சாப்பாட்டில் விதிகள்? மாமிசம், மதுபானம், மற்ற ஆசைகள், பொய், கோபம், இந்த எதிர்வினைகளை கட்டுப்படுத்தும் பொழுது மனிதன் செய்யும் போராட்டம் உலகத்தோடு இல்லை, தன் உள்ளத்தில் உருவான இருள் குரலோடு. அதுதான் அகந்தையின் இறுதி சோதனை. ஏன் காலில் செருப்பு இல்லாமல் நடக்க வேண்டும்? பாதம் தரையை தொட்டால் மண் பேசும், காடு பேசும், பிரபஞ்சம் உரையாடும். அது சொல்லுவது, இங்கு நான் இல்லை, இங்கு நாம் இல்லை, இங்கு எல்லாமே ஒன்றுதான். ஏன் ஒவ்வொரு நாளும் சுவாமியே சரணமையப்பா? அந்த மந்திரம் ஒரு அழைப்பு அல்ல, அது பயத்தை கரைக்கும் அதிர்வு, கோபத்தை அடக்கும் ஒளி, மனதை அமைதிப்படுத்தும் சக்தி, மனித ஈகோவை அழிக்கும் நாதம். ஒரு பக்தன் அதை சொன்னால் அது அவன் வாயிலிருந்து வரவில்லை, அது அவனுள் இருக்கும் உண்மை பேசுகிறது. 41 நாள் என்ன நடக்கிறது தெரியுமா? மனிதன் அவனல்ல எனிமோர். அவன் ஒரு உயிர், ஒரு சக்தி, ஒரு உணர்வு. அவன் வந்த பாதையை மறந்து அவன் யார் என்பதை நினைவுபடுத்துகிறது. அதுதான் 41 நாள் விரதத்தின் மறக்கப்பட்ட மர்மம். சுவாமியே சரணமையப்பா, அந்த ஒரு மந்திரம் உள்ளங்கண்ணை திறக்கும் ரகசிய கதவு. பெண்களுக்கு தடை மதமா அல்ல சக்தி கோட்பாடா? பெண்களுக்கு தடை மதமா அல்ல ஆழ்ந்த சக்தி விதியா? சபரிமலை பற்றி கேட்கும் பொழுது ஒரு வாக்கியம் எப்பொழுதும் வரும், அங்கே ஒரு வயதிற்குள் இருக்கும் பெண்கள் வரக்கூடாது. ஆனால் இந்த விதி யாரோ உருவாக்கினார்களா அல்ல 1000 ஆண்டுகள் பழமையான ஒரு காஸ்மிக் ரூலா? இந்த கேள்விக்கு பதில் எளிதல்ல. அதில் வரலாறும் இருக்கிறது, ஆன்மீகமும் இருக்கிறது, ரகசியமும் இருக்கிறது.
ஐயப்பனின் போர், அரசு குட்டனின் சாபம். ஒரு காலத்தில் அங்குரு அரசன் மகரிஷி. அவனை வெல்ல யாரும் இறங்க முடியவில்லை. ஏன் தெரியுமா? அவன் சக்தியின் வடிவம். அவனை வெல்லக்கூடிய சக்தி ஒருவர் மட்டும்தான். ஆண் சக்தி பிளஸ் பெண் சக்தியின் இணைவு வடிவம். அதுதான் ஐயப்பன். அந்த போரின் முடிவில் மகர்ஷி ஒரு வேண்டுதலை வைத்தார். நான் உன்னை திருமணம் செய்ய வேண்டும். ஆனால் ஐயப்பன் சொன்னார், ஒரு நாள் அனைவரும் தங்கள் ஆசை, கோபம், அகந்தையை விடுவார்கள். அந்த நாளில் நான் அரசராகி உன்னை வரவேற்பேன். அது ஒரு வாக்குறுதி அல்ல, அது ஒரு சோதனை. இங்குதான் காஸ்மிக் ரீசன். ஐயப்பன் நிர்மல பிரம்மச்சாரி. அதாவது உடலால் மட்டுமல்ல, மனதால் மட்டுமல்ல, ஆன்மாவால் கூட அவரின் சக்தி அகத்திலிருந்து முழுமையாக நிலைத்திருக்கிறது. அப்படிப்பட்ட சக்திக்கு சமநிலை வேண்டும். மனித உடலில் இரண்டு சக்திகள். பழைய சித்தர்கள் சொல்லுகிறது சக்தி பெண் சக்தி, சிவம் ஆண் சக்தி. இந்த இரண்டின் சந்திப்பு மிகப்பெரிய ஆன்ம சக்தியை உருவாக்கும். ஆனால் சபரிமலையில் இருக்கும் ஐயப்பன் சக்தி ஃபீல்டு ஏற்கனவே காஸ்மிக்கான பரிபூரண நிலையில் இருக்கிறது. அதனால் ஒரு வயதுக்குள் இருக்கும் சக்தி சுழற்சி, மென்சுரேஷன் ஏஜ் கொண்ட பெண்கள் வந்தால் அது ஆன்மீக சமநிலையை மாற்றிவிடும். இது தடையல்ல, அது பாதுகாப்பு அவளுக்கும் அங்கிருக்கும் சக்திக்கும். Menstrual cycle is not impurity, it is power. பலர் தவறாக நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை, மாதவிடாய் ஒரு உயிரின் கதவு. அது அழுக்கல்ல, அது கிரியேஷன் எனர்ஜி. அந்த சக்தி சபரிமலையில் இருக்கும் யோக சக்தியுடன் இணைந்தால் பெண்மனம், உடல் சக்தி அரிதான ஆன்மீக மாற்றத்தை அனுபவிக்கும். அதை அனைவரும் மனதாலும் உடலாலும் சுமக்க முடியாது. பழைய விதி என்ன சொல்கிறது? தடையல்ல, தயாராக இல்லாதவர்களுக்கு one of the greatest spiritual protection. அதனால் சபரிமலை விதி பெண்களுக்கு எதிரானது அல்ல. அது ஒரு cosmic balance, ஒரு ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ், ஒரு அன்னோட்டிஸ்ட் யூனிவர்சல் லா. சாமியே சரணமையப்பா அந்த ஒரு மந்திரம் கேட்டால் இந்த உண்மை இன்னும் ஆழமாக புரியும். பம்பா நதி, ஏன் இந்த நதி பரிசுத்தம்? அதில் என்ன ரகசியம்? சபரிமலையின் தடை யாரால், ஏன்? சபரிமலையின் வரலாற்றில் ஒரு விஷயம் மட்டும் பெரிய கேள்வியாக நிற்கிறது. பெண்களுக்கு ஏன் தடை? இது ஒரு விதி மட்டுமல்ல, இது 1000 ஆண்டுகளாக யாரும் விளக்கத் தயங்கும் ஒரு ரகசியம். கதை சொல்லுவதோ, ஐயப்பன் ஒரு நித்திய பிரம்மச்சாரி. அதனால் அம்மனின் காம சக்தி வயதான 10 முதல் 50 வயது பெண்களுக்கு இந்த பாதையில் அனுமதி கிடையாது. ஆனால் இந்த கதையில் ஒரு ட்விஸ்ட் இருக்கிறது. சில பழமையான பாம் லீஃப் எழுத்துக்கள் சொல்லும் ஒன்று, மாளிகாபுரம் தேவிக்கு ஐயப்பன் கொடுத்த வாக்கு. ஐயப்பன் அவளை திருமணம் செய்வதாக சொன்னார். அதற்கு தேவி கேட்டார், நீங்கள் அழைக்க வந்தால் உலகமே என்னை காண வர வேண்டும். ஐயப்பன் பதிலளித்தார், அப்படி ஒரு நாள் வரும், அந்த நாள் நான் உன்னை மணப்பேன். அதனால் ஒவ்வொரு வருடமும் மகரஜோதி பிறக்கும் இரவில் மாளிகாபுரம் அம்மன் அங்கிருந்தே மக்களை கவனிக்கிறார். அவரை பார்க்க வரும் பெண்களின் எண்ணிக்கை ஒரு நாள் பெரிதாகிவிடும் என்றால் அந்த நாள் ஐயப்பன் திருமணம் ஆகிவிடுவார் என்று நம்பப்படுகிறது. ஆனால் இதெல்லாம் கதைதானா அல்லது மறைக்கப்பட்ட உண்மையா? சில சுவடுகள், சில ஆராய்ச்சிகள் மற்றும் சில பழமையான கோவில் கட்டிட வடிவங்கள் ஒரு ஷாக்கிங் உண்மையை சுட்டிக்காட்டுகின்றன. சபரிமலை ஒரு காலத்தில் முழுமையாக ஒரு சக்தி கோவிலாக இருந்தது. அவ்விடத்தில் ஆண் சக்தியும் பெண் சக்தியும் சமமாக இருந்தன. ஆனால் ஒரு கேட்டோஸ்ட்ரோபிக் நிகழ்வுக்கு பிறகு பெண் சக்தி, அதாவது சக்தி கோவில் அங்கே இருந்து நீக்கப்பட்டது. அந்த நாளிலிருந்து சபரிமலை ஒரு பிரம்மச்சாரிய கஷேத்திரம் ஆனது. அந்த நிகழ்ச்சி என்ன? யார் மாற்றினார்? எதற்காக மாற்றினார்? அதுதான் அடுத்த கதவு. மகர ஜோதி தெய்வீக அதிசயமா அல்லது கணக்கிடப்பட்ட மாயையா? ஒவ்வொரு வருடமும் ஒரு தினம், ஒரு நிமிடம் மில்லியன் கணக்கான கண்கள் அதே திசையில் பார்த்து கொண்டிருக்கும். அந்த நிமிடம்தான் மகர ஜோதி அதிசயம். மகர ஜோதி ஒரு தீ போல, ஆனால் தீ அல்ல. ஒளி போல, ஆனால் விளக்கு அல்ல. அதை பார்த்தவுடன் மக்கள் அழுவார்கள், மனசு இன்பமயமாகும். அதை பார்த்தவர்கள் ஐயப்பன் வந்தார் என்று நம்புவார்கள். ஆனால் இங்கேயே கதையின் இருண்ட பகுதி தொடங்குகிறது. பழம்பெற்ற பண்டைய ஸ்கிரிப்ட்ஸ் ஒன்று சொல்லுகிறது, மகர ஜோதி ஒரு பிரம்மாண்டமான யோக சக்தியின் சின்னம். அந்த சக்தி பிரபஞ்சத்தில் இரண்டாவது சக்தியுடன் இணையும் பொழுது ஸ்பிளிட் செகண்ட், அதுதான் இந்த ஒளி காணப்படும் தருணம். இந்த கருத்து ஆதியோகி கலாச்சாரத்துக்கு சம்பந்தப்பட்டது. அது இந்து மதத்திற்கு கூட முன்னால் உள்ளது. ஆனால் 19ஆம் நூற்றாண்டில் சில பிரிட்டிஷ் எக்ஸ்ப்ளோரர்ஸ் இதை பார்க்க முயன்ற பொழுது அவர்கள் கண்டது, இந்த ஒளி தன்னிச்சையாக வருவதில்லை, ஒரு மனித கை அதை கட்டுப்படுத்துகிறது. இதனால் கேள்விகள் எழுந்தன. இது உண்மையான தெய்வீக நிகழ்வா அல்லது யாரோ செஞ்சுரிஸாக நடத்தி கொண்டிருக்கும் ஒரு ரகசிய சடங்கா? யாருக்கு இந்த ரகசியம் தெரியும்? ஏன் அதை உலகத்துக்கு சொல்லவில்லை? சிலர் சொல்கின்றனர், மகர ஜோதி ஒரு சடங்கல்ல, ஒரு அழைப்பு. யாருக்கான அழைப்பு? நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அல்ல, அர்த்தம் தேடும் உள்ளங்களுக்கு. சபரிமலையை சுற்றி உள்ள பெரிய நிலப்பகுதி ஒரு எனர்ஜி கிரிட் போல அமைக்கப்பட்டுள்ளது. அங்கு முனிவர்கள், சித்தர்கள், யோகிகள் பல நூற்றாண்டுகளாக தியானித்துள்ளனர். அவர்களின் கலெக்டிவ் எனர்ஜி அந்த இரவில், அந்த செகண்ட் ஒளியாக மாறுகிறது. ஆனால் இதெல்லாம் எல்லோரும் நம்ப மாட்டாங்க. ஏனெனில் உண்மையை ஏற்றுக்கொள்வதை விட சந்தேகம் எளிது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் அன்டினையபிள், அந்த ஒளி வரும் ஒவ்வொரு வருடமும் அந்த நிமிடம் திரும்ப வராதா? அந்த ஃபீலிங் உணர முடியுமே தவிர விளக்கம் சொல்ல முடியாது. அதனால் மகர ஜோதி ஒரு மாயையா அல்லது ஐயப்பனின் பார்வையா? அதற்கு பதில் சொல்ல முடிவது அந்த ஒளியை நேரில் பார்த்த அந்த உள்ளத்திற்கே தெரியும். பண்டைய கோவில் அமைப்பு.
சபரிமலை எப்படி Tibet, Kailash, இலங்கைக்கு கனெக்ட் ஆகிறது? சபரிமலையின் வரலாறு இது ஒரு கோவிலின் வரலாறு மட்டுமல்ல, இது ஆசியாவின் மூன்று புனித நிலங்களின் ரகசிய சங்கிலி. Kailasam Shiva energy, Sabarimala balanced energy, Ilangai Shakti energy. இந்த மூன்று இடங்களும் ஒரே நேராக அமைந்திருப்பது சாதாரண கோயின்சிடென்ட் அல்ல. பழமையான மந்திர ரேகை, தி சேக்ரெட் லைன். இதை சித்தர்கள் தெய்வ பாதை என்று சொல்வார்கள். இந்த பாதை யாரும் கண்களால் பார்க்க முடியாது, ஆனால் எனர்ஜியால் உணரலாம். இந்த சேம் லைன்ல தான் நவரூபா குன்று, பம்பாய் நதி ஆரிஜின் மற்றும் கந்தனின் பல பழமையான கஷேத்திரங்கள் அலைன் ஆகின்றன. இது ஆர்கிடெக்சர் இல்லை, இது எனர்ஜி சயின்ஸ். திபெத் தொடர்பு. சபரிமலை அருகே சில பழமையான ஸ்கிரிப்ட்ஸில் ஒரு ஷாக்கிங் சென்டென்ஸ் இருக்கு. Ayyappa is the southern guardian of the Himalayan spiritual gate. இதன் பொருள், ஐயப்பன் ஒரு தெய்வம் மட்டுமல்ல, அவர் ஒரு கேட் கீப்பர். வடக்கில் கைலாசம், தெற்கில் சபரிமலை. இது ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபயர்வால். இலங்கை தொடர்பு. சில பாம் லீஃப் ரெக்கார்ட் சொல்லுது, ஐயப்பன் ராவணரின் பிளட் லைனுக்கு சொந்தமானவர். இதுவே Hidden History. ஒப்பந்தமாக மெயின் ஸ்ட்ரீமில் சொல்ல மாட்டாங்க. ராவணனே ஆதியோகி. சக்தியின் ரகசியம் அவருக்கு தெரியும். அவரது மரபு அறிவை பாதுகாப்பதற்காகத்தான் ஐயப்பன் சக்திக்கும் சிவசக்திக்கும் நடுவாக நிற்கும் பேலன்சிங் டயட்டி. அதனால்தான் சபரிமலை முழுவதும் yoga system, chakra based steps, discipline based entry, 41 நாள் இன்னர் பியூரிஃபிகேஷன். இது டெம்பிள் அல்ல, ஒரு ancient spiritual training center. ஏன் இது மறைக்கப்பட்டது? ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள், if the true purpose of Sabarimala is revealed, history will not remain the same. ஏனெனில் இது இந்து மதத்தை விட பழையது. இது பௌத்தத்தையும் முன்பு உள்ளது. இது வட இந்திய மன்னர்களுடன் சம்பந்தமே இல்லை. இது சித்தர்கள், நாகர்கள், யோகிகளின் ரகசிய வலயம். அதனால் இந்த உண்மை நூற்றாண்டுகளாக அமைதியாக மறைக்கப்பட்டிருக்கிறது. சபரிமலைக்கு வரும் ஒவ்வொருவரும் சரியான பாதையில் நடந்தால் அவர்கள் நடப்பது மலை மீது அல்ல, அவர்கள் நடப்பது ஒரு எனர்ஜி கிரிட்டில். அந்த கிரிட்டில் ஒரு பெயர் நிசப்தமாக ஒலிக்கிறது, ஐயப்பா. நன்றி, நன்றிகள் பல.